மகர ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்
மகரம்.
பாருங்கள். ஜனவரி மாதத்தில் ட்ராவல் அதிகமாக இருக்குது. சூரியன் செவ்வாய் பன்னெண்டில் இருக்கும் பொழுது அது ட்ராவல் மோடு அப்படின்வோம். நீங்கள் யாத்திரைக்கு அதிகமாக செல்லும், வீண் செலவு அதிகமாக இருக்கும். தூக்கம் த்தில் போகும் பொழுது ஏதாவது நினச்சிக்கினே தூங்குனீங்கன்னா தூக்கம் சரியாக வராது. பண வசதி இருக்கும், பணம் வந்து சேரும், ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்கள் வாரிசுகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள், செலவு அதிகமாக செய்வார்கள், வீணாக பேசுவார்கள். சில பேருக்கு இந்த காலத்தில் வீடு மாற வேண்டிய கட்டாயம் ஏற்படுத்தலாம், அல்லது வீடு மாறுவீர்கள் என்று சொல்லலாம். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு உங்களுக்கு பதவி மாறும் என்று சொல்லலாம். வேலைக்கு செல்றவர்களுக்கும் ஆண் பெண் யார் இருந்தாலும் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் பண வசதி இருக்குமா? பணம் குறையுமா? கடன் வந்து சேருமா? கடனெல்லாம் வந்து சேராது. செலவு அதிகமாக இருக்கும். நீங்கள் உஷாரானவங்க, செலவு பண்ணுறது முன்னே யோசனை பண்ணி செலவு பண்ணுறீங்க. அதனால் உங்களுக்கு செலவு கட்டுப்பாடத்தில் இருக்க வேண்டும். என்ன தெய்வ பரிகாரம் செய்ய வேண்டும் பாருங்க. தெய்வ பரிகாரம் என்று சொல்லும் பொழுது
பரிகாரம்.
கரும்பு சாறு வாங்கிட்டு அதில் வந்து இஞ்சி எலுமிச்சம்பழம் இல்லாமல் கரும்பு சாறு வாங்கிட்டு வந்துட்டு துளசி மாடத்தில் மூணு நாள் விடுங்க. கையில் வச்சு இப்படி விடுங்க துளசி மாடத்தில். இந்த மாதிரி மூணு நாள் விட்டீர்கள் ஆனால், விடும் பொழுது உங்கள் பேர், நான் மகேஷ் வர்மா, உங்கள் நட்சத்திரம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் கோத்திரத்தை சொல்லி அந்த துளசி மாடத்தில் அந்த தண்ணீர், அதாவது கரும்பு சாறை விட்டு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இல்லை, அடுத்த வர்ற மூணு வருஷத்துக்கு இருக்கிற சகல பிரச்சனைகளும் குறைஞ்சி சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.